அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக இந்த தருணம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் மிக வலுவாக இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்து இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், சகாயஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்தில் இந்த வாரத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு தொட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றியாக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. எனவேதான் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து வந்த ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே அவர் ஜென்ம ராசியை விட்டு விலகி ரெண்டு, மூன்று, நான்கு ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பது பல தடைகள், தாமதங்கள், மந்தமான சூழ்நிலை அனைத்தையும் விலக்கி சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பது திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது. ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருந்து வந்த பல்வேறு விதமான மனக்கசப்பு சங்கடங்கள் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது மூன்றில் இருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருந்த பல காரியங்களை தகர்த்தெறிந்து கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தையும் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது மூன்றில் இருப்பது எதிர்காலத்தை பற்றிய அச்சம், எதிர்காலத்தை பற்றிய பயம் அனைத்தையும் நீக்கி நல்ல முறையில் எதிர்காலத்தை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பிற்கும் வழிக்கும் அடித்தளமிடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக கிடைக்கும். லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே எதிர்பார்த்த நன்மைகள் மிக சிறப்பாக நிச்சயமாக கிடைக்கும். பண பற்றாக்குறை என்பது ஏற்படாது. வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பு குடும்ப ரீதியான விஷயங்கள்ல நிச்சயமாக ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் வலுவாக ராகு இருப்பதால் செலவுகள் சற்று அதிகரித்தாலும் கூட அவை சுப விரயங்களாக மாறும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் மங்களகரமான பல சுப நிகழ்வுகளை இல்லத்தில் நடத்துவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானாலும் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாத வகையில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே குருவின் அமைப்பு காரணமாக சில சிரமங்கள் தவிர்க்கப்பட்டு நல்ல பல அபிவிருத்தி திட்டங்களை குடும்பத்தில் நடத்தி அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டு. நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு எதிர்பார்த்தபடி அனுகூலமான மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். திருமண வயது வந்த பெண்மணிகளுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. திருமணமான கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. புத்திரக்காரராக இருக்கக்கூடிய ராஜயோகாதிபதியான குரு சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அதில் இருக்கக்கூடிய பல தோஷங்கள் விலகி நிச்சயமாக புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோகக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக செய்ய வேண்டாம். எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணியையும் மேற்கொள்ள வேண்டாங்க. உத்தியோக மாறுதல், இடம் மாறுதலாக இருந்தாலும் கூட அவற்றை உறுதி செய்ததற்கு பிறகு அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. இல்லை என்றால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அவற்றை தடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அக்கம் பக்கத்தாருடனும் சக பணியாளர்களுடனும் சற்று பார்த்து பழக வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உங்களுடைய தனி சுதந்திரமான குடும்ப ரீதியான தனிப்பட்ட விஷயங்களை பகிர வேண்டாம். அதனால் சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தான் நிச்சயமாக இருக்கிறது. வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதற்கான ஆதாயம் உண்டு என்பதால் அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். உத்தியோகத்தை ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையிலும் சனி பகவானுடைய அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் ராகு, கேது, குரு போன்ற கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் இருந்தாலும் கூட அவற்றை அனைத்தையும் சமாளித்து உங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. பெரிய அளவிற்கு பின்னடைவுகளையும் சங்கடங்களையும் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஆறில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் செவ்வாயுடன் இணைந்து ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தை வழிபடுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். கடன் வாங்க வேண்டிய அவசியம் நிச்சயமாக ஏற்படாது. சிறிய முதலீடை கொண்டு பெரிய அளவிற்கு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. சில தருணங்கள்ல ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் தற்போது விலகி நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்பார்த்தபடியே பொறுப்புகள் கிடைக்கும். இந்த தருணத்தில் பிரபல நபருடன் அறிமுகமாவதால் உங்கள் பொது வாழ்வு சார்ந்த விஷயங்கள்ல அடுத்த கட்ட முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. நீங்கள் சந்திக்கக்கூடிய நேரடி மற்றும் மறைமுக பிரச்சனைகள் விலகுங்க. அரசியல் துறையிலிருந்து கலைத்துறைக்கோ, கலைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கோ மாறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் மிக சாதகமாக இருக்கிறார். ஆனால் ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணைந்து ஆறில் இருப்பது பெருமளவில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விளைச்சலும் வருமானமும் உயரும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் வித்தியக்காரகராக இருக்கக்கூடிய புதன் ஏழில் இருக்கிறாருங்க. அவர் சூரியனுடன் இணைந்து ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது. பல தடைகள் தாமதங்கள் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டுங்க. ஏனென்றால் சப்தமஸ்தானத்தில் சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை உணர்ந்து செயல்படுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் மிகப்பெரிய அளவில் நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் மிகப்பெரிய அளவில் சிரமம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இல்லை. எனவே பெண்மணிகளுக்கு குடும்ப ரீதியான விஷயங்கள்ல ஒரு நடுநிலையான பலன்தான் இருக்கிறதே தவிர மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பு கிடைக்க இல்லை என்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஏதேனும் ஒரு ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.